வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது இந்த தப்பை மட்டும் செய்யாதீர்கள். பொதுவாகவே நம் வீடுகளின் கதவுகள் மட்டும் வாசலில் மஞ்சள் குங்குமம் வைப்பது ஒரு சாஸ்திரம். இப்படி வைப்பதினால் நம் வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும். கெட்ட சக்திகள் நம் வீட்டை தாக்காமல் இருக்கும். முதலில் உங்கள் வாசல் படியை கழுவிக்கொள்ள வேண்டும். துடைப்பத்தை வைத்து நிலப்படியை தொடங்கவே கூடாது. உங்களின் கைகளினால் தண்ணீரை வைத்து சுத்தமாக கழுவ வேண்டும். பிறகு பயன்படுத்த ஒரு துணியை வைத்து துடைக்க வேண்டும். அழுக்கு துணிகளை பயன்படுத்தக்கூடாது. இப்படி வாசலில் பொட்டு வைப்பதை வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று இதை தொடர்ந்து செய்து வந்தால் மிகவும் நல்லது. முதலில் தண்ணீரை வைத்து துடைத்த பின்பு தான் மஞ்சள் தண்ணீரை வைத்து துடைக்க வேண்டும். இந்த மஞ்சள் தண்ணீரை நீங்கள் துணி வைத்து துடைத்துக் கொள்ளலாம். மஞ்சள் குங்குமத்தை நிலைப்படிகளின் இரண்டு புறம் மட்டுமே வைக்க வேண்டும். நாம் கால்வாய்க்கும் பகுதிகளான கீழே உள்ள நடுப்பகுதிகளில் அரிசி மாவில் கோலம் மட்டுமே போட வேண்டும். இல்லை அரிசி தண்ணியில் கோலம் போட வேண்டும். மஞ்சள் குங்குமத்தை மறந்தும் கூட உங்கள் கால்படும் கீழே உள்ள நிலைவாசலில் வைக்கக்கூடாது.